தென்னிந்திய சினிமாவின் முன்னணி நடிகை சமந்தா ரூத் பிரபு மற்றும் இயக்குனர் ராஜ் நிதிமோறு சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டனர். நீண்ட நாட்களாக இருந்த காதலுக்குப் பிறகு டிசம்பர் முதலாம் தேதி ஈஷா அறக்கட்டளை வளாகத்தில் உள்ள லிங்க பைரவி கோவிலில் இவர்களின் திருமணம் நடைபெற்றது. இது இருவருக்கும் இரண்டாவது திருமணமாகும். திருமணத்திற்குப் பிறகு தற்போது இந்த தம்பதி போர்ச்சுகலில் ஹனிமூனை மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர். இதற்கான புகைப்படங்களை சமந்தா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அந்த படங்களில் இருவரும் உணவுகளை ரசித்து மகிழும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. டிசம்பர் எப்படி செல்கிறது என்பதற்கான ஒரு சிறிய காட்சி என்ற குறிப்புடன் சமந்தா இந்த புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். ஒரு புகைப்படத்தில் அவரது கணவர் ராஜ் நிதிமோறு டோனட் சாப்பிடும் காட்சியும் இடம்பெற்றுள்ளது. மேலும் போர்ச்சுகலின் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களான Basilica of Our Lady of the Rosary, Padrao dos Descobrimentos, Arco do Rua Augusta உள்ளிட்ட முக்கிய நினைவுச் சின்னங்களையும் இருவரும் சுற்றி பார்த்துள்ளனர். பகிரப்பட்ட புகைப்படங்களில் சமந்தா மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்படுகிறார். இதனைத் தொடர்ந்து ரசிகர்கள் மற்றும் திரையுலக பிரபலங்கள் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.